जी, शुरू से।
और आए हुए हैं दरगाह और हज़रत शहीद टीपू सुल्तान रहमतुल्लाह अलैह के, क्या बताना चाहेंगे?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மைசூரின் புலி ஹஸ்ரத் திப்பு சுல்தான் அவர்களை பற்றி சில வரிகள். 200 வருடங்கள் ஓநாயாக நரியாக வாழ்வதை விட ஒரே நாள் சிங்கமாக புலியாக வாழ்ந்து இந்த நாட்டிற்காக செத்து மடிவேன் என்று தான் இறுதியாக இறக்கும் தருவாயில் கூட திப்பு சுல்தான் அவர்கள் கூறினார்கள். மேலும் ஆங்கிலேயர்களை இந்த இந்தியாவிலிருந்து விட்டு விரட்டும் வரை பஞ்சு மெத்தையில் உறங்க மாட்டேன் என்று சபதம் எடுத்தவர் ஹஸ்ரத் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மேலும் திப்பு சுல்தான் இறக்கும் வரை எவருமே இந்தியா என்னுடையது என்று உரிமை கொண்டாடவே இல்லை என்று என்னைக்கே திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்களோ அன்றே ஆங்கில தளபதி அவன் கூறினான், இந்தியா என்னுடையது என்று. அதுவரை யாராலும் இந்தியா என்னுடையது என்று கூற முடியவில்லை. மேலும் 1750ஆம் ஆண்டு பிறந்தார்கள் திப்பு சுல்தான். 1799இல் இறந்தார்கள். 49 ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துள்ளார்கள். அதுல தன்னுடைய 17வது வயதிலேயே ஆங்கிலேயரை எதிர்த்து போருக்கு இளம் சிங்கமாக கிளம்பியவர் ஹஸ்ரத் திப்பு சுல்தான். மேலும் தமிழ்நாட்டின் வேலு நாச்சியார் அவர்கள் ஆங்கிலேயரை விரட்ட வேண்டும் என்று இவரிடம் உதவி கேட்க, திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா அலை 5000 படை வீரர்களை அவர்களுக்கு அனுப்பி ஆங்கிலேயரை இந்தியாவில் விட்டு விரட்டோடினார். மேலும் தன்னுடைய படைகளில் காலாட்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை, மேலும் பீரங்கிகளை கொண்டு ஆங்கிலேயர்களை நடுங்க வைத்தவர் திப்பு சுல்தான். மேலும் ராக்கெட் என்னும் ஏவுகணை முதலியவற்றை உலகிலேயே முதல் முதலில் பயன்படுத்திய முஸ்லிம் மன்னர் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலை. எனவே அவர் மடிந்தாலும் அவருடைய புகழும் அவருடைய வெற்றி முழக்கங்களும் என்றும் மடியாது என்று கூறி விடை பெறுகின்றேன். நன்றி, வசலாம்.